இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். ஜான் வெஸ்லி என்ற தேவ ஊழியர் குறைந்தது இரண்டு மணி நேரமாவது அதிகாலை வேளையில் ஜெபத்தில் தரித்திருப்பார். மேல் வீட்டின் பலகணிகளை திறப்பதுதான் எனக்கு முக்கியமான வேலை, கட்டாயமான வேலை என்றார். எனவே அவரால் நூற்றுக்கணக்கான சபைகளை ஸ்தாபிக்க முடிந்தது. ஜான் பிளெச்சர் தனது ஜெப அறையை தனது பெருமூச்சுகளாலே சுற்றி வருவதுண்டு. தரையில் உள்ள சிமெண்ட் தளம் உடைந்து போகும் அளவு முழங்காலிலே நடந்து கதறி அழுது ஜெபிப்பார். ஒரு முறை அவர் தன் நண்பனுக்கு கடிதம் எழுதும் போது, நண்பனே, உன்னுடைய வாழ்க்கை ஜெபமாயிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன்னை பார்க்க வரும்போது நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிற நிலையில் இருப்பதையே நான் காண விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டார். மேலும் ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்க துருப்புகளுக்கு தளபதியாக சென்ற போது அதிக நேரத்தை ஜெபத்தில் கழிப்பதுண்டு. தன் மேற்பார்வையின் கீழ் பணிபுரியும் சேனை வீரர்களின் சுகத்திற்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் அதிக நேரம் கண்ணீரோடு தனியாக முழங்காலில் நின்று ஜெபிப்பார். பின்னர் அவர் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி ஆன பின்பும் இந்த பழக்கம் மாறவில்லை. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரியாக இரவு ஒன்பது மணிக்கு ஒரு சிறு விளக்கையும் எடுத்துக்கொண்டு ஒரு தனி அறைக்கு சென்று தாளிட்டுக் கொள்வார். ஜனாதிபதி மாளிகையில் வேலை பார்த்த அநேகர் இவர் சரியாக ஒன்பதிலிருந்து பத்து மணி வரை என்ன செய்கிறார் என்று அறிந்து கொள்ள ஆசைப்பட்டனர். ஒரு நாள் ஒரு மனிதன் அவர் அறைக்குள் செல்வதை பார்த்து ஆவல் தாங்க முடியாமல் ரகசியமாக உள்ளே எட்டி பார்த்தான். அங்கே ஜார்ஜ் வாஷிங்டன் வேதாகமத்தை திறந்து வைத்துக் கொண்டு முழங்காலில் நின்று மிகவும் உருக்கமாக ஜெபித்துக் கொண்டிருப்பதை பார்த்து பிரமித்து போனான். ஆம், என கருமையானவர்களே, நீங்கள் நல்ல வேலையில் இருக்கலாம், அரசாங்க அதிகாரியாக இருக்கலாம், வியாபாரியாக, தொழில் அதிபராக, என்ஜினியராக, டாக்டராக, கலெக்டராக இருக்கலாம். ஆயினும் ஜெபிப்பதை மறந்து விடாதிருங்கள். அநேகர் ஏழைகளாக கஷ்டத்தில் இருக்கும்போது அதிகமான நேரத்தை ஜெபத்தில் கழிப்பார்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் வாழ்க்கையில் வெற்றியடையும் போது மிகவும் சுறுசுறுப்பாகி விடுவதால் தேவனை நினைக்கவோ அதிகமான நேரத்தை அவர் சமூகத்தில் செலவழிக்கவோ மறந்து விடுகிறார்கள். இது மிகவும் தவறு. தேவனுடைய உதவியால் ஆசீர்வாதங்களை அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறும் நாம் வெற்றி பாதையில் தொடர்ந்து செல்லவும் தேவ ஆசீர்வாதம் எப்போதும் நம்மோடு இருக்கவும் அதிக நேரத்தை ஜெபத்தில் செலவிடுவது அவசியம். அரட்டை அடிப்பதற்கும் தொலைக்காட்சி பார்ப்பதற்கும் அதிக நேரத்தை செலவிடும் அநேகர் ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை என கூறுவது பாவமாகும். முப்பது நாள் அளவும் தரியு ராஜாவை தவிர வேறு எந்த தேவனையோ மனுஷனையோ நோக்கி எவனாகிலும் விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியில் போடப்பட வேண்டும் என கட்டளை போடப்பட்டு ராஜாவால் பத்திரத்துக்கு கையெழுத்து போடப்பட்டது.
தானியேலோ அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். கர்த்தர் ஒரு பேழையை செய்யும்படி நோவாவிற்கு சொன்ன போது அதன் மேல் தட்டில் ஒரு ஜன்னலையும் உண்டு பண்ணும்படி கட்டளையிட்டார். ஆம், அது தேவனை நோக்கி ஜெபிக்கும்படியாக ஏற்படுத்தப்பட்ட பலகணியாகும். ஆம் பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் சாதகம் இல்லாவிடினும் ஜெபிப்போம். ஜெபம் இல்லையேல் ஜெயம் இல்லை. ஜெப தூபம் அதிகமாய் எழும்பட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே ஜெபிக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திர வர வரத்தை நீர் கொடுப்பீராக ராஜா. ஜெப ஆவியை எங்களை ஊற்றுவீராக ராஜா. ஆமென் ஆண்டவரே, ஜெபமே ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. தானியேலை போல நாங்கள் அப்பா ஸ்தோத்திர ஜெபிக்க அப்பா இடைவிடாமல் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க, கருத்தாய் ஜெபிக்க, போராடி ஜெபிக்க இயேசப்பா அப்படிப்பட்ட ஜெப ஆவியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக. ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.